om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். இந்த அப்பன் murugan என் மடியில் ஏந்தி கொண்டு வந்திருக்கும் இந்த குங்குமத்தை நீ தொட்டினா கண்டிப்பாக மிகப்பெரிய அதிசயம் நடந்தே தீரும். என்ன, என் அப்பன் murugan குங்குமம் கொண்டு வந்திருக்காரான்னு யோசிக்கிறியா? எப்போதும் விபூதியை மட்டுமே உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கும் murugan இப்போது கையில் குங்குமத்தோட ஏந்திக்கிட்டு உன்னை நோக்கி வந்திருக்கேன்னா என்னவாக இருக்கும்னு யோசிச்சுப்பாரு. நிச்சயமா உன் மனசுல நீ ஆசைப்பட்ட அந்த விஷயத்தை நல்லபடியாக உனக்கு நடத்தி தரப்போறேன்னு சூட்சுமமாகவும் சூசகமாகவும் உணர்த்ததான் இந்த மங்களகரமான குங்குமத்தை ஏந்தி கொண்டு வந்தேன். அப்பா முருகா, ஏன் வாழ்க்கையில மட்டும் எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறீங்க? இந்த துன்பத்தையும் துயரத்தையும் சுமக்க முடியாம நான் மனபாரத்தோட மன அழுத்தத்தோட வருத்தப்படுறதும் வேதனைப்படுறதும் உங்களுக்கு புரியலையா? இது எல்லாம் என்னுடைய கர்ம வினையா? அப்படி நான் என்னதான் பாவம் செஞ்சிட்டேன்னு நீ ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு தினமும் கலங்குவதை பார்த்ததால் தான் இப்போது இதற்கான ஒரு முடிவு கட்ட வந்துட்டேன் செல்வமே. கர்ம வினைன்றது ஒரு தண்டனை கிடையாது, அது ஒரு திருத்தம் தான். அதாவது தவறு செய்தவர்களை திருத்துவதற்காக தான் இந்த கர்ம வினையே எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு கர்ம வினை கொஞ்ச காலத்திலேயே தீர்ந்து போயிடும். ஒரு சிலருக்கு கர்ம வினைகளும் கஷ்டங்களும் தீர்வதற்கு கொஞ்ச நேரம் காலம் பிடிக்கும். ஆனால் அப்படி வந்த துன்பங்கள் எதுவுமே நிலையானதா நிரந்தரமானதா உன் வாழ்க்கையில இருந்துராது. அது உன்னை அழிக்கவும் செய்யாது. இப்போது நீ கஷ்டப்படும் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை தூய்மையாக்கி நல்வழிப்படுத்தி உன் வாழ்க்கையிலையும் வெற்றியை தருவேன். உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் விரைவிலேயே அகற்றி உன் வாழ்க்கையில நல்ல விஷயத்தை நடத்தி தருவேன். நீ நம்பிக்கையோட இருன்னு சொல்றதுக்காக தான் மங்களகரமான இந்த குங்குமத்தை என் அன்பு பிள்ளையான உனக்காக கொண்டு வந்திருக்கேன் செல்வமே. இந்த உலகத்துல உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களும் இந்த உறவுகளும் உனக்கு காயத்தை கொடுத்துருக்கலாம், கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தின் உருவமாக இருக்கும் உன் அப்பன் murugan ஒருபோதும் உனக்கு எந்த காயத்தையும் வலியையும் வேதனைகளையும் கொடுக்க மாட்டேன். உனக்கு உறவாக உனக்கு அப்பாவாக நான் இருந்தாலும் உனக்கு உயிருக்கு உயிராக நான் இருந்து நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். உன் கண்களில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் எனது வார்த்தையாக மாறும். உன் கண்ணீருக்கு பதில் சொல்லி அதற்கான பலனையும் நல்ல விதமாக உன் கைகளில் கொடுப்பேன். இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில உன்னை வெற்றி பெறச் செய்வேன். நீ எப்போதும் அழுதுகிட்டே இருக்காம, அவமானப்பட்டதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அனைத்தையும் கடந்து வர தயாராகு. நீ பிறக்கும் போதே தைரியமான பிள்ளையாகத்தானே பிறந்தாய். நீ என் பிள்ளையாக இருக்கும்போது எப்படி உனக்கு தைரியம் இல்லாமல் இருக்கும்?
உனக்கான தைரியத்தை உன் இதயத்துக்குள்ளே நான் ஊட்டி வளர்த்துருக்கேன். எப்போதெல்லாம் உன் இதயம் தடுமாறுதோ அப்போதெல்லாம் முழுமையாக நான் வந்து உனக்கான பிரச்சனைகளை முறியடிப்பேன். இப்போதும் அப்படிதான். உன் இதயத்தில் கவலையோட எண்ணங்களில் தடுமாற்றத்தோட என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்ததால உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க ஓடோடி வந்தேன். இனி எந்த விஷயத்துக்கும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாம உன் வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுக்க வந்து விட்டேன். நீ இனிமே எப்போதும் தயங்கவோ பயப்படவோ வேணாம். உன் வாழ்க்கையில ஒரு புது வாசல் திறக்க போது முதலாவது அடியை சிறப்பாக எடுத்து வைக்க போற. இப்போது நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறது போல இது சாதாரண மாற்றம் இல்லை. உன் வாழ்க்கையவே நான் புது விதத்தில் மாற்ற போறேன்னு சொல்றதுக்காக தான் இந்த குங்குமத்தை எடுத்துக்கிட்டு வந்தேன். உன் பேரில் வெற்றியும் உன் நம்பிக்கையால் உன் வாழ்க்கையும் அழகானதாக மாறப்போகுது. வெற்றியும் உயர்வையும் பெற்று நீ வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கேற்ற காலகட்டம் வந்துருச்சு. இப்போது உன் வாழ்க்கையில் நீ தாங்க முடியாத வேதனையோடும் கவலையோடும் இருந்தாலும் கூட இது அனைத்தையும் முடிவுக்கு நான் கொண்டு வருவேன். உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் துரத்தி அடித்து உன்னுடைய ஆபத்துகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதையும் நானே செய்து கொடுப்பேன் என் செல்வமே. நீ இழந்ததையே நினச்சி அழுதுகிட்டு இருக்காம இப்போது நான் உனக்கு தரப்போகும் புதியவைகளை எதிர்கொள்ள தயாராகு. கூடிய சீக்கிரம் நீயே ஒரு நாளைக்கு உன் வாயில சொல்ல தான் போற. அந்த தடை மட்டும் இல்லைனா, அந்த பிரச்சனை மட்டும் வரலைனா என் வாழ்க்கையில் இத்தனை நன்மைகள் நடந்திருக்குமான்னு. ஆமீன் செல்வமே, ஒரு விஷயம் உனக்கு தடையாக இருந்தது, ஒரு விஷயம் உன்னை தடுத்து நிறுத்துச்சு, ஒரு விஷயம் உனக்கு பிரச்சனையாக வந்திருக்குன்னா அந்த தடை மூலமாக, அந்த பிரச்சனை மூலமாக உன் வாழ்க்கையில் நான் ஒரு மிகப்பெரிய நன்மையை செஞ்சு கொடுப்பேன்னு தான் அர்த்தம். அப்படிதான் இப்போது உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க போகிறேன். என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடச்சி நீ பிரமிச்சு நிற்க தான் போற. என் வார்த்தைகளை நம்பு. அடுத்தடுத்து என் அருளால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உண்மையிலேயே உன் வாழ்க்கையை நீ அற்புதமாய் வாழும்படி நான் செய்ய போகிறேன். இந்த முருகனின் கடைக்கன் பார்வை உன் மீது இருக்கும்போது நீ எதை நினச்சும் வருத்தப்பட வேணாம். எப்போதும் தனிமையிலேயே தனித்திருக்காமல் இந்த அப்பன் முருகனை நோக்கி ஓடிவா. எனக்கு யாருமே வேணாம், எல்லா உறவுகளும் எனக்கு தேவையே இல்லைன்னு வெறுத்து ஒதுக்கப்பட்ட பிள்ளையாக நீ இப்படி கஷ்டத்திலேயே கவிழ்ந்து வாழ வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய பாதையை காட்டுறேன். மற்றவங்க உன்னை விட்டு போனாலும் நான் எப்போதும் உனக்கு துணையாக உறுதியாக நிலையாக உன் வாழ்க்கை முழுவதும் இருப்பேன் என நம்பு. இனிமே உன் வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்பங்களும் மாற்றங்களும் வரப்போகுது. உன் எண்ணங்களையெல்லாம் வண்ணங்களாக மாற்றி உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை தருவேன். உன் குடும்பமும் உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சிக்கும் நானே காரணமாக இருப்பேன் என் செல்வமே.
இப்போது உன் வாழ்க்கையில ஒரு நல்ல தொடக்கம் ஆரம்பமாக போகுது. என் கைகளால் அனைத்தையும் சிறப்பாக நான் எழுதி உன்னை ஆசீர்வதித்து வாழ வைக்க போறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நீ மனசளவில் சோர்ந்து வாடி வதங்கி போயிருக்கனால தான் உன்கிட்ட பேசுறதுக்காக இப்போது சவால் விட்டு சொன்னேன். இனிமே நீ கவலைப்பட வேணாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு இப்போதே உனக்கு சவால் விடுகிறேன். உன் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் தப்பாக நடந்துருச்சுன்றதால எல்லாமே தவறாக நடந்துருன்ற முடிவுக்கு வராதே. அனைத்தும் முடிந்து உன் வாழ்க்கையை நீ அழகாக வாழத்தான் போகிறாய். உன் மனசை பதற விடாத. வாழ்க்கைனா சின்ன சின்ன தடைகளும் குழப்பங்களும் வரத்தான் செய்யும். அதற்கு பின்பு தெளிவுகள் பிறந்து நீ வாழ்க்கையில ஜெயிப்ப. எல்லாவற்றையும் இழந்தாலும் புதியதாய் சிறப்பாய் நிலையானதாய் நீ வாழ்வில் ஜெயிப்பதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாமே முடிஞ்சிச்சு நீ நினச்சாலும் இனிமேதான் உன் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் ஆரம்பமாக போகுது. இந்த பிரபஞ்சமாக நான் இருந்து இந்த உலகத்துல நீ எதிர்பார்த்த விஷயங்களிலெல்லாம் வெற்றியை கொடுப்பேன். காலம் கண்டிப்பா மாறதான் போகுது. அனைத்தும் உன்னை வந்து சேரதான் போகுது. நீ எப்போதும் மனசை மட்டும் நேர்மறை எண்ணங்களோட வச்சுக்கிட்டினா நடக்க வேண்டிய அனைத்தையும் நல்லபடியாக நானே நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையான நல்ல விஷயம் நடந்து அது உன்னை ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு அதிசயமாக இருக்க போகுது. ஆமேன் செல்லவே. புது வேலையும் புது சந்தோஷமும் புதிய நம்பிக்கையும் உன் வாசலுக்கு உன்னை தேடி வரப்போகுது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாறப்போகுது. எல்லாத்தையும் எதிர்கொள்ள நீ தயாராக இரு. இப்போதிருக்கும் சூழ்நிலையில நான் உன் வாழ்வில் இருக்கும் வறுமைகளை எல்லாம் போக்கி உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரப்போறேன். எந்த வாய்ப்பையும் நீ தவற விட்டுறாத. நான் உன் கண்ணு முன்னாடியே உன்னை இழுத்துக்கிட்டு போய் உன் வாழ்க்கையை ஒளிவெள்ளமாக வெளிச்சமாக மாற்றி காட்டுறேன். உன் குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் நிம்மதி பிறக்கும். நீ கண்ட கனவுகள் இனி ஒருபோதும் வீணாகாது. நான் உன் கூடவே இருந்து உனக்கான வெற்றிகளை தருவேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கு நல்லது நடப்பதற்கான வேலைகளை எல்லாம் இந்த அப்பன் murugan நான் செய்வேன். உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்க தயாராகு. இன்று வரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து வந்துவிடு. இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயம் உருவாக போகுது. இன்றைய விடியல் உனக்கு ஒரு புது அதிர்ஷ்டத்தை தரும் விடியலாகத்தான் விடிஞ்சிருக்குது என் செல்வமே. நீ எப்போ கண்ணீர் விட்டாலும் அதை பார்த்து என் மனசு கலங்கி போயிருது. இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட எந்த விஷயத்துக்காகவும் கலங்காதே, பயப்படாதே. உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்கு உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காக பயப்படுகிறாய்?
உனக்கு என்ன செய்யணுமோ எப்போ செய்யணுமோ அதை சிறப்பாக நான் செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில வெற்றியும் ஆசீர்வாதமும் அமைதியும் அனைத்தும் கிடைக்கும்படி செய்வேன். நீ நிம்மதியோட மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ தூங்காம தவிக்கும் முழிக்கும் இரவுகளில் கூட நான் உன்னை பார்த்துக்கிட்டும் கவனிச்சுக்கிட்டும் உனக்கு நல்லது செஞ்சுக்கிட்டும் தான் இருக்கேன். எந்த பயமுமே உனக்கு வேண்டாமேன் செல்வமே. ஏற்கனவே நீ என்னுடைய அருள் வட்டத்துக்குள் நுழைந்து விட்டாய். இனிமே உன் வாழ்க்கையில ஒரு ஒளிமயமான வெற்றி பயணத்தை நான் தரப்போறேன். நீ ஒரு நிமிஷம் கூட நெஞ்சில கவலைகளை சுமக்காம எப்போதும் தைரியமா இரு. நான் உனக்கு இப்போ சவால் விட்டது போலவே உன் வாழ்க்கையில மாபெரும் வெற்றிகளை நடத்தி கொடுப்பேன். எல்லாமே நீ ஆச்சரியப்படுற அளவுக்கு அதிசயமாக நடக்க தான் போகுது. நீ தனிமையில் இல்லை என்பதை புரிந்து கொள். என் துணையோட நான் உனக்கான வெற்றிகளை தருவேன். உன் வாழ்க்கையில நீ துன்பத்தை அனுபவிக்கும் கடைசி நாளாக இது இருக்கும். உன் மனசுல ஏதோ ஒரு இனம் புரியாத மனக்கவலை இருப்பது எனக்கு நன்றாக தெரியுமேன் செல்வமே. உன் புத்தி என்னதான் உன்னை கவலைப்படக்கூடாதுன்னு உனக்கு தைரியத்தை கொடுத்தாலும் உன் மனசு அதை ஏற்றுக்காம கவலைப்பட்டுக்கிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டுமே இருப்பதை நான் பார்க்கிறேன். முதல்ல எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்குள் வந்துருச்சு நீ நினைக்க பழகு. எதையும் தாங்கும் சக்தியும் மனப்பக்குவமும் உனக்குள்ள இருந்தாதான் உன் வாழ்க்கையில நல்ல நிகழ்வுகள் நடக்கும். நீயாகவே மனம் சோர்ந்து வருந்தி மூலையில் முடங்கி போகாதே. சில தோல்விகள் மூலமாக தான் நீ உன் தவறை திருத்தி கொள்ள முடியும். தோல்விகள் வந்தாலும் தப்பான விஷயங்கள் நடந்தாலும் அதை தாண்டி உன் வாழ்க்கையை வெற்றியை நோக்கி நகர்த்திக்கிட்டு போ. எதிர்மறை எண்ணங்களிலிருந்து நீ வெளியே வரணும். இன்னும் இன்னும் நீ நிறைய கற்றுக்கணும். என் அருளால் நீ உன் வாழ்வில் ஜெயிப்பதற்கும் புத்துணர்வோடு பயணிப்பதற்கும் இந்த அப்பன் murugan உனக்கு துணையா இருப்பேன். உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டாலும் அதை சிறப்பாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். இத்தனை நாட்களாக உன்னை பாடாய்படுத்திய பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகுது. இனி சந்தோஷமான செய்திகள் உன்னை தேடி வரும். நீ எடுத்த காரியங்களில் எல்லாம் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நிறைய திருப்பங்கள் வரப்போகுது. உன் வாழ்க்கையில உனக்கு தொந்தரவு கொடுத்த மனிதர்களையும் உன்னை கஷ்டப்படுத்திய மனிதர்களையும் தாண்டி இப்போது நீ சந்தோஷமா நிம்மதியா வாழும்படி எல்லா வகையிலிருந்தும் உனக்கு விடுதலையை தரப்போறேன். இனி எந்த தங்குதடையும் இல்லாம எந்த பிரச்சனையும் சிக்கலும் வராம நீ வாழ்வில் வெற்றி பெற்று உனக்கான காரியங்கள் கைகூடி வரப்போகுது. நீயும் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வாழப்போகிறாய் என் செல்வமே.
உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டாலும் இந்த அப்பன் murugan உன் கண்ணீரை தொடச்சு உன்னுடைய நியாயமான வேண்டுதல்களை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்னு நம்பு. உனக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்பதற்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அதை செய்து கொடுப்பதற்கான கட்டாயமும் கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. காலமே தடுத்தாலும் அதை தாண்டி உனக்கானதை நான் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ படும் துன்பத்தை என்னால் பார்க்க பொறுக்க முடியவில்லை என் செல்வமே. அதனால தான் நீ கேட்ட அனைத்தையுமே உன் கைகளில் வந்து ஒப்படைக்கணும்னு இப்போது அதற்கான அதிசயத்தை செய்ய போகிறேன். சில விஷயங்கள் நீ ஆசைப்பட்டது போல நடக்கலைன்னா அதில் பல பிரச்சனைகள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்யணும்னா அது அதிசயம் நடந்தால் மட்டும்தான் முடியும். அதனால தான் நீ ஆசைப்பட்டது நடப்பதற்கு தடையாக இருக்கும் விஷயங்களை சரி செய்யும் விதமாக இப்போது அதிசயத்தை நடத்தப் போகிறேன். உன் வாழ்க்கை ஒரே சிக்கலாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் பணம் இல்லாததா காசு கஷ்டத்தோடு இருந்தாலும் இது எல்லாத்தையும் முறியடிக்கவும் முடிவுக்கு கொண்டு வரவும் என்னால் முடியுமேன் செல்வமே. உன்னுடைய நம்பிக்கையும் உன் நேர்மையும் உன்னுடைய உழைப்பும் இது எல்லாமே என்னுடைய பார்வையில தான் இருக்கு. அதனால தான் உன் நம்பிக்கைக்கும் நீ நேர்மையாக உண்மையாக உழைச்சதுக்கும் பதிலாக பரிசாக உனக்கு தேவையானதை பல மடங்காக உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். இப்போதைக்கு பணம் தான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் இருக்குன்னு எனக்கு புரிஞ்சது. அதனால தான் ஏழ்மையில் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய சூழ்நிலையை சரி செஞ்சு பல மடங்கு உனக்கான செல்வ வளத்தை கொடுக்க வந்திருக்கேன். நீ மட்டும் உழைச்சி முயற்சி செஞ்சீனா அந்த முயற்சிக்கு பலனாக நீ நினைச்சதை விட வாழ்க்கையில் உயர முடியும். உன் வாழ்வில் நீ மிக பெரிய அளவில் ஜெயிக்க தான் போற. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில உனக்கு என்ன தேவையோ அனைத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். மனிதன் என்பவன் அவனுடைய வாழ்க்கையை அவ்வளவு சுலபமா நிம்மதியா வாழ்ந்துட முடியாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ பயப்படாத. நான் உனக்காக ஒரு சிறந்த பாதையை தேர்ந்தெடுத்து அதில் உன்னை வாழ வைப்பேன். நீ ஒவ்வொரு தடையை கடக்கும் போதும் என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். சாதாரணமாக வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக யாரும் முன்னேற முடியலைனாலும் என் அன்பு பிள்ளையான உனக்கு இந்த முன்னேற்றத்தை மிக சாதாரணமாக சரளமாக சுலபமாக அமைச்சு கொடுக்கிறேன்.